எதனால் தமிழ்நாட்டுக்கும் இலங்கைக்கும் நடுவில் ஒரு பாலம் இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த இரண்டு நாட்டுக்கும் நடுவில் இருபத்தி மூன்று முதல் முப்பது கிலோமீட்டர் தொலைவு மட்டும்தான் இருக்கிறது. இருந்தும் ஏன் இங்கே ஒரு பாலம் இல்லை? வரலாற்றை கொஞ்சம் எடுத்து பார்த்தால், ராமாயணம் நடந்த காலகட்டத்தில் ராமரின் மூலம் ஒரு பாலம் இங்கு கட்டப்பட்டது. இது இயற்கையாக மிதக்கும் கற்களை கொண்ட ஒரு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட பாலமாகும். இது ராமேஸ்வரத்திலிருந்து இலங்கையின் மன்னார் வரை இருந்தது. ராமாயணத்தின் முடிவிற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய இயற்கை புயலால் இந்த பாலம் அழிந்துவிட்டது. அன்று முதல் இன்று வரையும் இலங்கை மற்றும் இந்தியாவிற்கு நடுவில் எந்தவித பாலமும் கட்டப்படவில்லை. இதற்கான முக்கிய காரணமாக தமிழ்நாட்டு மற்றும் இலங்கைக்கு இடையில் நடக்கும் அரசியல் மற்றும் இராணுவ பிரச்சனையாகும். பிறகு இரண்டாயிரத்து இரண்டில் தமிழ்நாட்டில் இருக்கும் தனுஷ்கோடியில் இருந்து இலங்கையின் தலைமன்னார் வரையும் ஒரு பாலத்தை கட்ட இலங்கை தமிழ்நாட்டிடம் கேட்கிறது. ஆனால் தமிழ்நாட்டு அரசாங்கம் இதனை மறுத்துவிடுகிறது. பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இரண்டு நாடுகளும் சேர்ந்து இந்த திட்டத்தை மீண்டும் தொடங்க ஒப்புக்கொண்டனர். இந்த பாலம் கட்டப்பட வேண்டுமா இல்லையா என்பதன் உங்கள் கருத்தை கமெண்டில் கூறுங்கள். மற்றும் இதனை போன்று தினம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள என்னை பின்தொடருங்கள்.